வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி அம்பாள் குளத்தில் 5 பரப்பு காணி பிரதான வீதிக்கு அருகாமையில் விற்பனைக்கு வந்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ள போகிறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். இந்த காணி வெறும் காணியாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய கனவு இல்லம் ஒன்றை நீங்கள் கட்ட வேண்டுமாக இருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. 6-7 தென்னை காய்க்கிற நிலையிலையும் நிற்குது. முன்னுக்கு இடம் ஃப்ரீயா இருக்கிறதுனால நீங்கள் ரோட்டு கரையோட உங்களுடைய கனவு இல்லம் ஒன்றை கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணியினுடைய விலை ஒரு பரப்பு 15 லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். அருகாமையில அயலோடையும் இந்த காணி காணப்படுகிறதுனால நீங்கள் ஒரு வீடு கட்டி இருப்பதாக இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு தொடர்பாக எந்த ஒரு பயம் கொள்ள தேவையில்லை. அருகாமையில அயல் இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 5 பரப்பு காணி இதுல இருக்குதென்று உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. நீங்கள் வாங்கும் பொழுது இதை சேவியரை கொண்டு அளந்து எடுக்கக்குள்ள இருக்கிற பரப்புக்கு நீங்கள் காசு கொடுத்தால் ஓகே, இருக்கிற பரப்பை நாங்கள் அளந்து எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிடும் தமிழ் உள்ளங்கள், நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளை நீங்கள் பார்வையிட முடியும். இதே போன்று நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.